அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். நான் இன்று உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து சைத்தானின் ஊசலாட்டம். அதாவது தொழுகையில சைத்தான் எப்படி நம்மள ஊசலாட்டம் பண்றான் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். அல்லாஹ் வந்து சொல்றான், என்ன சொல்றான்னா, மனிதர்களுக்கு ஷைத்தான் வந்து விரோதி அப்படின்னா. இது எப்பத்துல இருந்து ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆதமலை படைச்சதுல இருந்து ஆரம்பிச்சிருக்கு. ஆதமலை வந்து அல்லாஹ் படைக்கான். படைச்சிட்டு என்ன செய்யறான்னா, மலக்குகளையும் ஜின்களையும் ஆதமலைக்கு சஜிதா செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படி சொல்லவும் மலக்குகள் உடனே என்ன செஞ்சாங்க, ஆதமலைக்கு சஜிதா செஞ்சாங்க. ஆனா ஷைத்தான் வந்து என்ன செய்யல, சஜிதா செய்யல. ஏன் செய்யல அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்கான். அல்லாஹ் கேட்கவும் அந்த ஷைத்தான் சொல்றான், என்ன சொல்றான்னா, அவனை வந்து களிமண்ணால படைச்ச, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை களிமண்ணால படைச்ச, என்ன வந்து எதால படைச்ச, நெருப்பால படைச்ச அப்படின்னு சொல்லி அந்த ஷைத்தான் சொல்றான். அப்படி சொல்லி பெருமை கொள்றான். உடனே அல்லாஹ் வந்து சொல்றான், உன் மீது என் சாபம் உண்டாகட்டும், இந்த சொர்க்கத்தை விட்டு நீ வெளியே போ அப்படின்னு சொல்லி அல்லாஹ் பத்தி விடலாம். உடனே ஷைத்தான் சொல்றான், என்ன சொல்றான்னா, நான் வந்து இந்த ஆதமுடைய மக்கள் எல்லாத்தையுமே என்ன செய்வேன், மறுமை நாள் வர்ற வரைக்கும் வழி கெடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். எது வரைக்கும், மறுமை நாள் வர்ற வரைக்கும் நான் வழி கெடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஷைத்தான் சொல்றான். அதுக்கு அல்லாஹும் ஓகே அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுவும் இல்லாம அல்லாஹ் சொல்றான், என்ன சொல்றான்னா, நீ உன்னை வந்து யார் பின்பற்றுவாங்களோ அவங்களை கொண்டு நான் என்ன செய்வேன், நரகத்தை நிரப்புவேன். உன்னை யார் பின்பற்றுவாங்களோ அவங்களை கொண்டுதான் நான் என்ன செய்வேன், நரகத்தை நிரப்புவேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி முடிச்சிடலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் இப்போ ஆரம்ப காலகட்டத்துல வந்து தொழுகை அப்படிங்கிறது கடமை இல்லாம இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்க மெஹராஜ் பயணம் போனதுக்கு அப்புறம் தான் கடமையாச்சு. கடமையானதுக்கு அப்புறம் அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா தொழுவாங்க. தொழுவும் போது என்ன செய்வாங்கன்னா இடையில வந்து பேசிக்கொள்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து எப்படி தொழுவ அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் தெரியாது. அதனால என்ன செய்வாங்கன்னா இடையில வந்து பேசிக்கொள்வாங்க. பேசி, அதாவது சலாம் சொன்னா பதில் சலாம் சொல்றது, இப்ப யாராச்சும் தும்முனா அல்ஹம்துலில்லாஹ் அப்படி சொன்னா அதுக்கு பதில் சொல்றது, இந்த மாதிரி செஞ்சு கொள்வாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் வந்து ஒரு ஆயத்தை இறக்குறான். என்னதுன்னா 2ல 238வது ஆயத்தை இறக்குறான். அதுல வந்து என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அல்லாஹிற்கு கட்டுப்பட்டு நில்லுங்க, தொழுகையில என்ன செய்யணும், அல்லாஹிற்கு கட்டுப்பட்டு நில்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆயத்தை இறக்குறான். அதுக்கு பிறகு அவங்க எப்படி மாறுறாங்கன்னு இப்ப பாருங்க. இப்போ அந்த காலத்துல என்ன நடக்கும், போர் வந்து அதிகமா நடக்கும். அதனால நிறைய பேர் காயப்படுவாங்க, அம்புல அவங்க மேல பாஞ்சிரும். அப்போ என்ன செய்வாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அவங்க தொழுவும் போது என்ன செய்வாங்கன்னா அந்த அம்பை எடுப்பாங்க. அப்போது அவங்களுக்கு என்ன தெரியாது, வலி தெரியாது. ஏன்னா அவங்க வந்து கவனம் ஃபுல்லா எதுல இருக்குன்னா தொழுகையில மூழ்கி இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த அம்பை எடுக்கும் போது என்ன தெரியாது, வலி தெரியாது. இப்பதான் நிறைய மருந்துகள் அந்த மாதிரி இருக்கு. அப்போ அப்படி கிடையாது. மயக்க மருந்துலாம் கொடுத்து எடுக்க மாட்டாங்க. அந்த தொழுகையில நிக்க வச்சு எடுப்பாங்க. அவங்க கவனம் முழுக்க முழுக்க எதுல இருக்கு, தொழுகையில இருக்கு. இப்போ நம்ம கவனம் எல்லாம் எதுல இருக்கு, சீரியல் பார்க்கணுமா, இது செய்யணுமா, அதுல என்ன செய்யறான், அதுல இது என்ன பண்றான், அதை நினைச்சு நம்ம அழுகுறோம். எத்தனையோ விஷயங்களை நினைச்சு நம்ம அழுதுட்டு தான் இருக்கோம். என்னைக்காச்சும் ஒரு நாள் தொழுவல அப்படின்னு சொல்லி அழுதுருக்கோமா?
அது செய்ய மாட்டோம். அந்த யோசனையே நம்மளுக்கு வராது. அதான் ஏன்னே தெரியல. கேட்டா ஷைத்தான் வழி கெடுக்கான். அந்த விஷயத்துக்கு நம்ம போயிருக்கோம். ஓகே, இப்போ வந்து ஷைத்தான் அப்படிங்கிறவன் வந்து என்ன செய்யறான் அப்படிங்கும்போது பாங்கு சொல்லும் போது விரண்டோடி போயிருக்கான், இந்த பக்கமே வரக்கூடாது அப்படின்னு ஓடிடுதான். அதுக்கப்புறம் பாங்கு சொல்லி முடிச்சக்கூட மறுபடியும் ரிட்டர்ன் வரான். அதுக்கப்புறம் இக்காம சொல்லும் போது என்ன செய்யறோம்னா மறுபடியும் ஓடுதான். இக்காம சொல்லி முடிச்சக்கப்புறம் எப்பா இக்காம சொல்லி முடிச்சுட்டு நான் வழி கெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் வரான். ரிட்டர்ன் வந்து என்ன செய்வோம், அவன் வந்து நம்ம தொழுகையில நிற்கும் போது என்ன செய்வான், சிந்தனைகளை குழப்பிக்கிட்டே இருக்கான். ஒரு 3 விஷயம் அவன் ஊசலாட்டத்துல 3 விஷயம் சொல்றேன். அதுல ஒண்ணுதான் சிந்தனைகளை குழப்பிக்கிட்டே இருக்கான். அதாவது நம்ம தொழுகையில தக்பீர் கட்டி நிற்கும் போது அவ்வளவு நேரம் நம்மளுக்கு எந்த யோசனையும் வராது, உலக யோசனைகள் எதுவுமே வராது. இப்போ வந்து நம்ம அதுக்கு முன்னாடி வேலை பார்த்துட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம பிள்ளைகள் விளாண்டுட்டு இருக்கு, விளாண்டுட்டு இருக்கும்போது நம்ம பிள்ளைகள் என்ன பண்ணுறது, அந்த யோசனை வராது. இப்ப வேலை பார்த்து முடிக்கணும் அப்படிங்கிற இதுலதான் இருக்கும். இப்போ நம்ம தக்பீர் கட்டி நிற்கும் போதுதான் அந்த யோசனை வரும். நம்ம பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்கு, ஐயோ ஏதாச்சும் அடிபட்டு இருக்குமோ, இப்ப யாராச்சும் அழுதுனா நம்ம பிள்ளைதான் அழுதோ அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன செய்வோம், அதையே யோசிச்சுட்டு இருப்போம். இல்லைன்னா நாளைக்கு என்ன சமைக்க, நாளைக்கு என்ன பண்ண, இப்ப சீரியல் போட்டிருப்போனோ அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசனைகள் வர ஆரம்பிச்சிடும். அதுல வந்து உஸ்மான் ரலியல்லாஹுக்கு வந்து இந்த மாதிரி யோசனைகள் வருது. அதாவது எனக்கும் என் தொழுகைக்கும் மத்தியில ஷைத்தான் வந்து குறுக்கிடுதான் அப்படின்னு சொல்லி நப்சல்லாஸ்லாம் அவங்கள்ட்ட வந்து உஸ்மான் ரலியல்லாஹ் சொல்றாங்க. சொல்லவும் நப்சல்லாஸ்லாம் அவங்க சொல்றாங்க, நீ வந்து தொழுகையில ஒருவனை பயந்து கொள், தொழுகையில ஒருவனை பயந்து கொள் அப்படிங்காங்க. அது யாரு? ஷைத்தான். யாரையும் சொல்ல, ஷைத்தான பயந்து கொள் அப்படிங்காங்க. ஏன்? அவன் செய்யற வேலைகள் அப்படி இருக்கு. இப்போ நம்ம தொழுதுட்டு இருக்கும் போது இந்த மாதிரி சிந்தனைகள் வந்தனா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நப்சல்லாஸ்லாம் சொன்னாங்கன்னா, நம்ம வந்து அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படி சொல்லிட்டு இடது பக்கமா 3 முறை துப்பணும். காரி அந்த மாதிரிலாம் துப்ப வேணாம், லைட்டா 3 முறை துப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிந்தனைகளை எதுக்கு அவன் கொண்டு வந்தான் ஷைத்தான்? ஒண்ணு இல்ல. இப்போ நம்ம எத்தனை ரக்காய் தொழுதோம் நம்மளுக்கு ஞாபகம் இருக்காது. 3 தொழுதமா 4 தொழுதமா இப்படியே குழப்பத்திலேயே கொண்டு வர்றதுக்கு அவன் என்ன செய்யறான், இப்படி குழப்பத்தை பல சிந்தனைகளை வந்து நம்மளுக்கு கொண்டு வரான். அதை ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவது என்னது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, சில பேருக்கு வந்து தொழும் போது காட்சி பிரியுத மாதிரி ஒரு உணர்வு வரும். அப்படிதானே? காட்சி பிரியுத மாதிரி என்ன வரும், ஒரு உணர்வு வரும். அப்படி வந்த உடனே தொழுகை விட்டுட்டு நம்ம போய் ஒழு எடுத்துட்டு மறுபடியும் வந்து தொழுவக்கூடாது, அப்படி கிடையாது. நம்ம வந்து அதுல 2 விஷயத்த வந்து கவனிக்கணும். அந்த 2 விஷயம் என்னது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் காட்சி பிரியுத மாதிரி உணர்வு வந்துச்சு அப்படின்னா அதோடைய வாடை, துர்வாடையை உணர்ந்த வரைக்கும் நம்ம தொழுதுக்கலாம். அதுக்கப்புறம் அதோடைய சப்தம், அதோடைய சப்தத்தை கேட்கிற வரைக்கும் நம்ம தொழுதுக்கலாம். இது ரெண்டும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா, அதாவது துர்வாடையோ இல்லைன்னா சப்தத்தையோ நீங்க கேட்டீங்கன்னா தான் என்ன செய்யணும், தொழுகையை விட்டுட்டு போய் உழு செஞ்சுட்டு வந்து மறுபடியும் தொழுவணும். அதை விட்டுட்டு மறுபடியும் நீங்க வந்து ஐயோ நம்மளுக்கு இப்படி காட்சி புரியுற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் ஒழு செஞ்சுட்டு வந்து தொழக்கூடாது. புரியுதா? ஏன்னா ஷைத்தான் அந்த இதை வந்து உண்டு பண்ணதான். அதை வந்து நம்ம யோசிக்கணும்.
மூணாவது என்னது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்ப யாராச்சும் நம்ம தொழுதுட்டு இருக்கோம், இப்ப யாராச்சும் வராங்க, இல்ல யாராச்சும் பேசுறாங்க, நம்ம என்ன செய்வோம்? திரும்பி பார்ப்போம், இல்லைன்னா அவங்க பேசுறது கவனிப்போம். அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஐஷா ரலியல்லாஹு வந்து இதை பத்தி கேட்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அடியான் வந்து, எந்த அடியான் வந்து திரும்பி பார்க்கணும், தொழுகையில திரும்பி பார்க்கணும், அவனுடைய தொழுகை வந்து ஷைத்தான் என்ன சொல்றான், பறிச்சுக்கிடுதான் அப்படிங்காங்க. அந்த தொழுகை என்ன செய்யறான், ஷைத்தான் பறித்து கொள்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த தொழுகை வேஸ்ட் தானே, அவன் பறிச்சு கொள்றான், அப்போ அல்லாட்ட அங்கீகரிக்கப்படுமா? அங்கீகரிக்கப்படாது, வேஸ்டா போயிரும். அதனால நம்ம வந்து தொழுகையில வந்து நம்ம கவனத்தை ஃபுல்லா எதுல செலுத்தணும், தொழுகையில தான் செலுத்தணும். அதை விட்டுட்டு மித்த இது இவங்க என்ன பேசுறாங்க, யார் வாரா யார் போறா, அந்த சிந்தனையே நம்மளுக்கு இருக்கக்கூடாது. அதை முதல் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். அதுக்கப்புறம் என்னது அப்படி சொல்லி பார்க்கும்போது, இப்போ வந்து ஐவேளை தொழுகை வந்து அல்லாஹ் வந்து நம்மளுக்கு 5 நேர தொழுகை வந்து அல்லாஹ் நம்மளுக்கு கட்டளையிட்டு இருக்கான். அதாவது கடமையா நம்ம தொழுகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். அதுல ஒண்ணுதான் ஃபஜர் நேர தொழுகை. அந்த ஃபஜர் நேர தொழுகையில நம்ம என்ன செஞ்சிருப்போம், மீதி நேரம் எல்லாம் நம்ம வந்து விழிச்சிருப்போம், கண் விழிச்சுதான் இருப்போம். அந்த ஃபஜர் நேர தொழுகையில மட்டும் தூங்கிட்டு இருப்போம். அந்த நேர தொழுகையில தான் ஷைத்தான் 3 முடிச்சு போடுதான். அந்த 3 முடிச்சு என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே யார் வந்து தூங்கி எந்திரிச்சாங்க, அந்த ஃபஜர் நேரம் வந்ததுக்கப்புறம் தூங்கி எந்திரிச்சிருந்தாங்க, எந்திரிச்சிட்டு சுப்ஹானல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் புகழ்ந்தாங்க. அப்படி புகழ்ந்தாங்க அப்படின்னா அவங்க முதல் முடிச்சு அவிழ்க்கப்படுது. ரெண்டாவது என்ன செய்யறாங்க, ஒழு செய்யறாங்க. ஒழு செஞ்சனா ரெண்டாவது முடிச்சு அவிழ்க்கப்படுது. மூணாவது என்ன செய்யறாங்க, தொழுகைக்காக நிக்காங்க தக்பீர் கட்டி, அப்படின்னா மூணாவது முடிச்சும் அவிழ்க்கப்படுது. ஆனா ஷைத்தான் என்ன செய்வான் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த தொழுகை நேரம் வந்ததுக்கப்புறம் தூங்கு தூங்கு, இன்னும் நேரம் இருக்கு உனக்கு தொழுகைக்கு, நீ என்ன தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வச்சுக்கிட்டே இருப்பான். தாலாட்டி பாடி தூங்க வச்சுக்கிட்டே இருப்பான். நம்ம தூங்கணும்னா அவன் என்ன செய்வான், நம்ம காதுல சிறுநீர் கழிப்பான். அது தேவையா நம்மளுக்கு? சிறுநீர் கழிப்பான். யாராச்சும் சிறுநீர் கழிக்கிற விரும்புவாங்களா காதுல? ஆனா அவன் என்ன செய்வான், சிறுநீர் கழிப்பான். யார் விரும்புறாங்களோ அவங்கதான் அந்த தொழுகையை விடுதாங்க. அது உண்மைதானே? ஆனா அதை வந்து நம்ம புரிஞ்சு நடக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஷைத்தான் இவ்வளவு வேலை பாக்குறான், அதாவது தொழுகையில இது செய்யறான், என்னெல்லாமோ செய்யறான். நம்மளுக்கு இவ்வளவு வேலை பார்க்கும்போது ஷைத்தானுக்கு மறுமையில எதுவும் கிடைக்காதா அப்படின்னு யோசிச்சோன்னா, அல்லாஹ் வந்து மக்களை அனைவரையும் என்ன செய்வான், ஒன்று திரட்டுவான். ஒன்று திரட்டி கேட்பான், நீங்க தொழுவலையா, எதுக்கு நிராகரிச்சீங்க அப்படி இப்படின்னு கேட்பான். எல்லா கேள்வியும் கேட்கவும் அப்போது அந்த மக்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ஷைத்தானை பின்பற்றினேன், அதாவது ஷைத்தான் என்னை அழைச்சான், அதுக்கு நான் பதில் அளிச்சேன் அப்படின்னு சொல்லி மொத்த பழியும் யார் மேல, ஷைத்தான் மேல தூக்கி மக்கள் போட்டுருவாங்க. எப்ப நம்ம தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகலாம்னு நினைப்பாங்க. ஆனா ஷைத்தான் என்ன செய்வான், அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதியா உண்மையானது, நான் கொடுத்ததெல்லாம் பொய், நீங்க எதுக்கு என்னைய பின்பற்றினீங்க, நான் அழைச்சேன்னா நீங்க பதில் அளிப்பீங்களோ, அது உங்க மேல உள்ள தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவன் நைஸ் போல எஸ்கேப் ஆயிடுவான். லாஸ்ட் யார் மேல வரும், அந்த மக்கள் மேலதான் பழி ஃபுல்லா வரும். அப்ப என்ன செய்வாங்க, அவங்கள தூக்கி நரகத்துல தூக்கி போட வேண்டிய நிலைமை வரும். இது தேவையா? சைத்தானை பின்பற்றணும் நம்மளுக்கு அவசியமா? தேவையே கிடையாது. அதுக்கப்புறம் என்னது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்போ என்ன மாதம்? ரமலான் மாதம் நடக்கு. ரமலான் மாதத்துல நம்ம என்ன சொல்றோம்? இரவு நேரத்துல வந்து தொழுகிறோம். அந்த இரவு நேரத்துல தொழுகிறனால என்ன நன்மை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, முந்தைய ரமலான் மாதம் இருக்குல்ல, அதுல இருந்து இப்போ ரமலான் மாதம் வந்திருக்குல்ல, அது வரைக்கும் உள்ள சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன பாவம்? சின்ன பாவங்கள் மன்னிக்கப்படும். நம்மளுக்கு பாவம் மன்னிக்கப்படுறதே பெரிய விஷயம் இல்ல, எல்லா அனைத்து சிறு பாவங்களும் மன்னிக்கப்படும் அப்படிங்கும்போது எவ்வளவு பெரிய நியமத், உண்மைதானே? அல்லாஹ் வந்து இந்த நியமத்தை வந்து நம்மளுக்கு தந்திருக்க அந்த ரமலான் மாதத்துல, அதை வந்து நம்ம பயன்படுத்திக் கொள்ளணும். அதை விட்டுட்டு சரி தொழுவணுமா, 20 எப்பா வேண்டாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. சரி, அதுக்கப்புறம் வந்து
அது டக்குன்னு இப்போ வந்து 8 ரக்காயத்து 8 சலாம் 4 சலாம் அப்படி ஆக்கிட்டாங்கல்ல.
அதுதான் செய்யக்கூடாது. 8 இது ஈஸியா இருக்கே, இது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி நினைக்க கூடாது.
ஆமா,
அதுக்கப்புறம் வந்து நம்ம தொழுகை இப்ப எதுக்கு தொழுகிறோம்?
குறவா பாதி பேர் இருக்கு.
யாராச்சும் சொல்லுங்க, தொழுகை வந்து இப்ப நம்ம எதுக்கு தொழுகிறோம்?
நம்மளோட தேவையை அல்லாஹ் கிட்ட கேட்கறதுக்காக
சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து தொழுகை முக்காசி எதுக்கு தொழுவோம்னா, கடமை ஆக்கியிருக்கான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி தொழுவோம். இல்லைன்னா நம்மள நரகத்துல போட்டுருவானோ அப்படின்னு சொல்லி தொழுவோம். ஆனா உண்மையிலேயே தொழுகை வந்து நம்ம எப்படி தெரியுமா தொழுவணும்? அதாவது நம்மளுடைய இறைவன் நம்மளை படைச்சிருக்கான், நம்மளோட உயிருக்காக, உயிரோட தானே படைச்சிருக்கான், நம்மளோட உயிர் கொடுத்ததுக்காக, நம்மளுக்கு ஈமான் கொடுத்ததுக்காக, அதுக்கு நன்றி செலுத்துவதற்காக தான் நம்ம தொழுகையே தொழுவணும். அப்படி தொழுவுறோமா நம்ம? இல்ல, ஐயோ கடமையாக்கிருக்கானே, சரி தொழுவோம், வேற வழியே இல்ல, நம்ம நரகத்துக்கு போயிடக்கூடாது, நம்ம காஃபிர் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? தொழுதுட்டு இருக்கோம். ஆனா அப்படி தொழுவக்கூடாது. அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் நம்ம என்ன செய்யணும்? தொழுகைய தொழுவணும். அதை முதல் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த காலத்துல எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, இரவு ஃபுல்லா நின்று தொழுவாங்க. இரவு ஃபுல்லா நின்று தொழுவாங்க. ஏன்னா அவங்க வந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு தொழுவாங்க. ஆனா நம்மளால தொழுவ முடியுதா? முடியல. கொஞ்சம் இந்த 20 ரக்காய் தொழுதுக்கு அம்மா குறுக்கு வலிக்கு, ஐயோ கால் வலிக்கு, கை வலிக்கு, எல்லாமோ வலிக்க ஆரம்பிச்சிருது. நம்மளால தொழுவ முடியல. அது ஏன்? ஷைத்தான் அந்த இதுல ஈடுபடுதான். அதுவும் இல்லாம நம்ம அல்லாஹ்வுக்காக தொழுவோம்னு அந்த எண்ணம் வந்து நம்மளுக்கு இல்ல. நம்மளுக்கு பல சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்கு அந்த நேரத்துல. அதை தான் தடுக்கணும். இன்ஷா அல்லாஹ் அதை தடுக்கும். அதுக்கப்புறம் வந்து என்னது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்போ வந்து அல்லாஹ்வுக்கு வந்து நன்றி செலுத்துறதுக்காக தொழுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவங்க தான் படைப்பினங்களுக்கு வந்து நன்றி செலுத்துவாங்க. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தல அப்படின்னா படைப்பினங்களுக்கு வந்து நன்றி செலுத்த மாட்டாங்க. அதனால அதை புரிஞ்சு அந்தந்த வக்துல வந்து நம்ம தொழுவணும். அந்தந்த வக்துல ஏன் தொழுவணும் அப்படின்னு சொல்லி சொல்றேன்னா, இப்ப வந்து ஆண்கள் எல்லாம் எங்க போறாங்க? பள்ளிவாசலுக்கு போறாங்க. அவங்க ஒவ்வொரு அடி எடுத்து வைக்காங்க. அந்த ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு நன்மை எழுதப்பட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம என்ன வீட்டுலதான் தொழுவுறோம், ஆனா அவங்க போக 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 என்னது அவங்களுக்கு நன்மை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால நம்மளுக்கு அதுக்கான நன்மை கிடைக்காது அப்படிலாம் கிடையாது. அந்த நேரத்துல தொழுதுனா அவங்களுக்கு எந்த நன்மை, கஷ்டப்பட்டு அவங்க எஞ்சி போறாங்க, அந்த கஷ்டப்பட்டு எஞ்சி போறதுக்கு எந்த நன்மை கொடுக்கானோ அல்லாஹ் அந்த நன்மையை நம்மளுக்கும் கொடுப்பான்.
அல்லாஹ் இல்லாம அல்லாஹ் இல்லாம
இன்ஷா அல்லாஹ் அந்தந்த வக்துகளில் தொழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மளுக்கு தந்து அருள் புரிவானாக.
அல்லாஹ் இல்லாம தொழக்கூடிய பாக்கியம் தரணும்.
அதுவும் இல்லாம தொழுகையிலும் சரி மித்த நேரங்களையும் சரி ஷைத்தானுடைய தீண்டுகள் இல்லாம ஊசலாட்டம் இல்லாமல் நம்மளை பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.